உலகத்தை தந்தாலும் உனதன்பு முன்னால அது சிறு அற்பம் தானம்மா. ஆயிரம் கோயிலில் அழுது நின்னாலும் நான் செய்த பாவம் போகுமா?
ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இன்றைக்கி இது ஸ்பெஷல் டே ஆகும்னு சொல்லி உங்களுக்காக கொஞ்சம் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து விட்ருக்காங்க. அப்போ என்ன விசேஷம்?
பர்த்டே.
பர்த்டேயா? ஓகே, எத்தனாவது பர்த்டே?
பதினைந்து.
ஓகே, அப்போ என்ன ஸ்கூலா படிக்கிறீங்களா? என்ன படிக்கிறீங்க?
Grade nine.
Great நைனா? ஆ, okay okay. அப்போ இதெல்லாம் யார் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து விட்ருப்பாங்கன்ற ஏதாச்சும் ஐடியா இருக்கா?
அம்மம்மா.
அம்மம்மாவா? எங்கே இருக்கிறாங்க அவங்க?
அவங்க ஆஸ்திரேலியாவில்.
அந்த பேரில் வேற இல்லையே.
அவங்க தான் அவங்க தான் வேற யாரும் இல்லை சொல்லிடு.
யார் சொன்னவங்க? பின்னால் இந்த செய்தியில் சொல்கிறாங்களா அவங்க தான்?
ஏன்னா அவங்க தான், வேற யாரும் இல்லை சொல்லிடு.
இல்லை இல்லை, அவங்க இல்லை. ஏன் நீங்கள் இவங்க யாரு?
அம்மா, அப்பா, அம்மம்மா, அவங்க தான். மலர்மதி, ராஜகுமார்,
அப்போ அவங்க கொடுத்து விட்டுருக்க மாட்டாங்களோ?
புவனேஸ்வரி. அவங்க மூணு பேர்ல ஒரு ஆள் தான்.
அம்மா
பட் அம்மம்மா தான் ரொம்ப கெஸ் கூட.
அப்போ வேறு ரிலேட்டிவ்ல யாருமே இல்லையா? ஷூரா கொடுத்து விடுற அளவுக்கு யாருமே இல்லை?
விஷ் பண்றதுக்கு யாருமே இல்லை.
விஷ் பண்ணுறதுக்கு யாரும் இல்லையா? இப்போ எல்லாம் அப்படித்தான், விஷ் பண்ண மாட்டாங்க. திடீர்னு பார்த்தா சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் அனுப்பி வச்சிருவாங்க. அப்படி ஒரு வேலை வந்துச்சோ தெரியல.
இல்லை, அம்மம்மா தான்.
அம்மா தான். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் சிப்ஸ் என்ன உங்களுக்கு பிடிக்குமா?
அம்மா பிடிக்கும்.
ஆ, பிடிக்காதா? ஆ, அப்போ அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னொரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. ஸோ அது என்னவா இருக்கும்? ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்லுங்க, என்னவா இருக்கலாம்?
Photo frame.
Photo ஃப்ரேமா? இல்லையே.
பிலோ பிலோ ஏதாவது.
ம், பில்லோ ஏதாவது? இல்லையே. நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி வீடியோ எல்லாம் பார்ப்பீங்களோ? அப்போ கிட்டத்தட்ட கெஸ்ஸிங் எல்லாம் சரியா சொல்றீங்களே. நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்கன்னு கேள்விப்பட்டேன், அப்படியா? ஆ, அப்போ சரி, ஓகே. எங்களுக்காக ஒரு பாட்டு ஒன்று படிங்க. உண்மையா கேள்விப்பட்டாங்களே. உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, உங்களுக்கு என்ன பாட்டு பிடிச்சதோ அது?
ஐயோ, ஸ்போர்ட்ஸ் மீட் போய் கத்தி கத்தி தொண்டை போச்சு எனக்கு.
ஆ, அப்படியா? அப்போ சரி, அப்போ உங்களுக்கு வந்து கிஃப்டை பார்ப்போமா?
ஆமா, கிஃப்ட்டுக்கே போயிடுவோம் டேரக்டா.
ஓகே, இது என்னவா இருக்கும்? என்ன இருக்கும் கெஸ் பண்ணணும். முதல்ல பார்த்துட்டு கெஸ் பண்ணிட்டு உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது.
கப்பா.
இல்லையே.
சைலண்டா இருக்கீங்க எல்லாரும். ஏதாவது ஒரு ரியாக்ஷன் சரி காட்டுறது பின்னுக்கு நான் திறந்து பார்த்துறேன், எனக்கு அது பொறுமை இல்லை.
சரி, ஓகே.
தப்பு தான் சொல்லிட்டேன்ல.
அதுக்குள்ள உங்களுக்கு இன்னொரு சின்ன அன்பளிப்பு ஒன்று இருக்குது. அப்போ நீங்கள் இப்போ வெளியில எங்கேயாவது போக போறீங்க அப்படியா? இல்லையா, வெளியில ஒரு போவே இல்லையா? ஃபேமிலியோட அப்படியே வெளியில எங்கேயாவது போயிட்டு வர்றது தானே, பீட்சா டே கேஎஃப்சி அந்த மாதிரி. இதை விட உங்களுக்காக இன்னொரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று, சரியா? என்னவா இருக்கும்
சத்தியமா தெரியல.
தெரியல. என்ன கண்ணுக்கு முன்னால் அவ்வளோ பெருசா இருக்குது.
கேக்கு.
ஓகே, கேக் நல்லா இருக்கா?
நல்லா
பிடிச்சிருக்கா? ஓகே, அப்போ நாங்கள் கேக் கட் பண்ணுவோமா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear,
Nithyasri.
happy birthday to you. ம், இப்போ யாருக்கு ஃபர்ஸ்டா கொடுக்க போறீங்க?
அம்மா
அம்மாக்கா?
ஆமா.
என்னண்டா ஆஸ்திரேலியாவில் இருக்கிறன்றீங்க, அப்புறம் என்னண்டு கொடுப்பீங்க?
இப்படி கொடுத்துட்டு அம்மா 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 ஒண்ணுதான்.
அப்படி. ஆனா நான் யாருன்னு இன்னும் சொல்லவே இல்லையே. கொடுத்து விட்டா அது யாருண்டு?
அம்மா
அவங்க தானே? ஷுவரா? இப்போ ஒருவேளை அம்மா இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தா அவங்க மனசு உடைய போகுது, கவலைப்பட போறாங்க.
இல்ல இல்ல அம்மா அம்மா மாமா அப்பா தான்.
ஆ
அவ்வளோ பேரும் தான்.
இவங்க நாலு பேர் தான், வேற யாரும்
சரி, இப்ப எங்க கிஃப்ட் அனுப்புனது அம்மா அம்மாவா நானா அப்பாவா சொல்லணும்.
வேற அதுல சரியா நாள சொல்லணும் தானே, யாருண்டு?
ரெண்டு கெஸ்ட் இருக்கு அம்மாவும்.
அதுல யாரா இருக்கும்?
அம்மாவா அம்மாவா?
ஆ, இதுல தெரியும் யாருல பாசங்க. அம்மம்மா தான். ஓகே, நீங்க சொன்ன மாதிரி தான் அம்மம்மா தான் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பிடுவாங்க. அப்போ நீங்க ஹாப்பி தானே? அப்போ அவங்களுக்கு என்ன சொல்லிவிட போறீங்க?
Thank you தான் thank you தான்.
Thank you தானே, அவ்வளோ தானே?
இல்ல நான் உள்ளுக கடலே போய்கிட்டு இருக்கு, விலக விளங்க மாட்டேங்குது.
என்னண்டு?
உள்ளுக கடலே போய்கிட்டு இருக்கு, வெளியே விலக மாட்டேங்குது.
ஆ ஓகே, இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் நான் எதிர்பார்க்க இல்லை.
ஆமா எதிர்பார்க்கல உண்மையிலே. நான் பாட்டுக்கு உட்காந்துருந்து வந்து கதவு திறந்து எங்க போனாங்கன்னு பார்த்தா வந்து நின்றாங்க.
ஏன்னா
Thank you சொல்லிட்டு அம்மாவுக்கு அம்மா
ஓகே, அப்போ நாங்கள் சரி
அம்மம்மா காலைல இருந்து கால் எடுக்கல, என்ன ஃபீல் பண்றீங்க?
ஓ அம்மா காலையில இருந்து விஷ் பண்ணல எனக்கு. அம்மா கத்தி இருந்தாங்க, அதுதான் விளங்குது ஏன்னு
ஆ விஷ் பண்ண இல்லையா? அப்போ இந்த விஷ் ஓகே காணுமா இல்லாட்டிக்கு போதுமா?
போதும் இது போதும்.
ஓகே ஓகே, அப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி ஃபோட்டோ.